ராயல் சல்யூட் 30,000 கிலோமீட்டர் விழிப்புணர்வு பயணம். கேரள மாநிலத்தைச் சேர்ந்த ஆல்வாசு என்கிற புனைப்பெயர் கொண்ட இளைஞர் மலைவளம், பாரஸ்ட் மற்றும் இயற்கை வளங்கள், விவசாயம் உள்பட அனைத்து இயற்கை வளங்களும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்கின்ற 30,000 கிலோமீட்டர் விழிப்புணர்வு பயணத்தை கடந்த சில நாட்களுக்கு முன்பு கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தில் துவங்கி பல மாநிலம், மாவட்டங்கள் விழிப்புணர்வை ஏற்படுத்தி சேலத்தில் இருந்து திருப்பூர் மாவட்டத்தை அடுத்து கோவை மாவட்டத்தை நோக்கி தேசிய நெடுஞ்சாலையில் இனிய காலை நேரத்திலே சைக்கிள் பயணமாய் வந்து கொண்டிருந்த பொழுது ஈரோடு மாவட்டம் பெருந்துறை தாலுக்கா திருவாச்சி ஊராட்சி வாவிக்கடை தேசிய நெடுஞ்சாலை அருகில் உள்ள கே 365 பாலப்பாளையம் ACS விவசாய கூட்டுறவு கடன் சங்கம் வங்கி முன்னால் மாவட்டம் பெருந்துறை திருவாச்சி ஊராட்சி கிராமத்தைச் சார்ந்த விழிப்புணர்வு குறும்பட நடிகரும் சமூக சேவகருமான முனைவர் திருவாச்சி மூர்த்தி அவர்கள் தனது காலை நேர நடைபயிற்சி நேரத்திலே சந்தித்து வருங்கால சந்ததியின் நலன் கருதி இளம் வயதிலேயே பல மாநிலங்களை நோக்கி ஒரு வருடத்தில் 30,000 ஆயிரம் கிலோமீட்டர் சுற்றுச்சூழல், இயற்கை வளம் பாதுகாக்க மேற்கொண்டு இருக்கிற விழிப்புணர்வு பயணத்தை மேற்கொண்டிருக்கிற கேரள மாநிலம் மலப்புரத்தை சார்ந்த இளைஞர் ஆல் வாசு என்கிற புனைப்பெயர் கொண்ட சமூக விழிப்புணர்வாளரை சந்தித்து புத்துணர்ச்சி வாழ்த்துக்கள் கூறி முனைவர் திருவாச்சி மூர்த்தி ஆகிய நானும் எனது இனிய நண்பர் ஜெகதா பால் பஞ்சாபி ஹோட்டல் உரிமையாளரும் சைக்கிள் பயணம் மேற்கொண்டு இருக்கும் விழிப்புணர்வாளரின் பயணத்திற்கு தேவையான சிறு உதவிகள் செய்து ராயல் சல்யூட் அடித்து பயணம் சிறப்பாக முடிய உற்சாகப்படுத்தி வழி அனுப்பி வைத்தோம். மேலும் இந்த விழிப்புணர்வு பயணத்தை மேற்கொண்டு இருக்கும் கேரள மாநிலம் சேர்த்த இளைஞருக்கு பதிவை பார்க்கும் அனைத்து நண்பர்களும், சமூக ஆர்வலர்களும், உறவினர்களும், அனைத்து நல்ல உள்ளங்களும் விழிப்புணர்விற்காக பயணம் மேற்கொண்டு இருக்கும் இந்த இளைஞருக்கு மேலும் தனது பயணத்தை சிறப்பாக மேற்கொள்ள சிறு சிறு உதவிகள் செய்து உற்சாகப்படுத்துமாறு ஈரோடு மாவட்டம் பெருந்துறை ஊராட்சி ஒன்றியம் திருவாச்சி ஊராட்சி பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கொள்கிறோம். ராயல் சல்யூட்.